உங்களுக்கு நிம்மதி வேண்டும், அமைதி வேண்டும். இதுதான் முதல் உணர்வு. வாழ்க்கையினுடைய அடிப்படை உணர்வு எனக்கு அமைதி வேண்டும், நிம்மதி வேண்டும். இது எப்பொழுது தெரியும் என்றால், நான் சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தேன். பலரும் எண்ணங்களை ஊட்டினார்கள், மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கை வேண்டும். பலரும் எண்ணங்களை எனக்குள் விதைத்தார்கள். உங்களுடைய சந்தோஷம் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை. இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒரு புறம் இருக்க, ஆனந்தம் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று பலரும் அறிவித்துக் கொண்டிருக்க, துன்பங்களும் வருகின்றன. துன்பங்கள் எங்கிருந்து வருகின்றன என்பதை நாம் நிச்சயமாக அதனுடைய அடிப்படையை உணர முடியாது. துன்பத்தில் நாம் சிக்கிக்கொள்ளும் பொழுது சிந்தனையினுடைய அந்த தரத்தையும் உயிரோட்டத்தையும் நாம் இழந்துவிட்டோம். எனவே சிந்தித்து உணரக்கூடிய அந்த பாதைக்கு நாம் செல்ல முடியாது. இப்பொழுது நம்முடைய தேவையெல்லாம் இந்த துன்பங்களிலிருந்து நீங்க வேண்டும். துன்பங்களிலிருந்து நீங்குவதற்கு வழி இல்லாத போது எனக்கு நிம்மதியாவது வேண்டும், அமைதி வேண்டும். துன்பங்கள் ஒரு புறம் இருக்க, துன்பங்கள் மிகுதியின் காரணமாக எனக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு நாள் வரவில்லை, இரண்டாம் நாள் தூக்கம் வரவில்லை. கவலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. கவலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் நான் என்னுடைய துன்பங்கள் நீங்கினால் நீங்கினால்தான் நான் அமைதி அடைவேன் என்பதில்லை. என் துன்பங்கள் நீங்கிய பிறகுதான் நான் தூங்குவேன் என்பதில்லை. துன்பங்கள் ஒரு புறம் இருக்க எனக்கு தூக்கம் வேண்டும் என்று விரும்புவோம். அல்லது அடம் பிடிப்போமா, துன்பங்கள் நீங்கினால்தான் நான் தூங்குவேன் என்று. பகல் வேளைகளில் அந்த அடம் பிடிக்கக்கூடிய குணம் இருக்கின்றது. நீங்கள் அமைதியாக இருங்கள், உங்களுடைய மனம் சமாதானம் அடையட்டும். எதன் மீது நீங்கள் எதனை விரும்புகின்றீர்களோ உங்களுடைய உணர்வாக அந்த உணர்வு சத்தியம். இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய கருணை மிக்க ஒரு வாக்கு. நீங்கள் துன்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், இறைவனோ அமைதி அடையுங்கள். என் பொருட்டு நீங்கள் அமைதி அடைவதன் காரணமாக உங்களுடைய சூழ்நிலைகளை நான் மாற்ற இருக்கின்றேன், நம்பிக்கை கொள்ளுங்கள். உள்ளத்திலிருந்து உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது உணர்வாக. அந்த உணர்வை நாம் மதிக்க வேண்டும். நாம் அது உணர்வாக இறைவனிடமிருந்துள்ள வாக்காக அதனை அடையாளம் காண வேண்டும். அப்படி அடையாளம் கண்டாலும் சரி காணாவிட்டாலும் சரி, இரவின் நேரம் வரும்பொழுது எனக்கு தூக்கம் வேண்டும், அமைதி வேண்டும். ஒரு பொட்டு தூக்கம் இருந்தாலும் போதும், ஒரு மணி நேரம் தூக்கம் இருந்தாலும் போதும் என்று விரும்பக்கூடிய அந்த இரவு வேளைகளில் நாம் உணர்வடைகின்றோம். எனக்கு என்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டுமா, அல்லது எது எப்படி இருந்தாலும் எனக்கு அமைதி வேண்டுமா? எது வேண்டும்?
இந்த இறைவன் அத்தாட்சியை பகலில் நாம் ஏன் கவனிக்க தவறுகின்றோம்? பகலில் ஏன் பெரும் கவலைகளுக்கும் மன வேதனைகளுக்கும் உள்ளாகின்றோமே ஏன்? அதே நேரத்தில் மனவேதனையும் கவலையும் கொண்டிருக்கும் பொழுது இறைவனுடைய உணர்வு வருகின்றது. அமைதியடையுங்கள், சமாதானமடையுங்கள். அதாவது அமைதி என்னிடம் விரும்புங்கள். என்னுடைய வாக்கின் மீதுதான் உங்களுடைய சமாதானத்தை கோரச் சொல்கின்றேன். சமாதானத்தையும் என்னிடம் கேளுங்கள். எனக்கு விரோதமாக உங்களுடைய அறிவையும் எண்ணங்களையும் கொண்டு உங்களை நீங்கள் சிதைத்துக் கொள்ள வேண்டாம். எது உங்களிடம் துன்பங்களாக இருக்கின்றதோ அது இல்லை என்று உங்களுக்குள் கூறி பழகுங்கள். எது நன்மையாக நாளைக்கு எதிர்பார்க்கின்றீர்களோ அதுதான் உண்மை என்பதையும் நீங்கள் உங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அதனை உங்களுடைய வாழ்க்கையினுடைய பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் இன்று முதலாக.